இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, 1958 செப்டம்பர் 7ஆம் தேதி நாடோடி மன்னன் திரைப்படம் வந்தபோது விகடனில் வந்த விமர்சனத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முனுசாமி மாணிக்கம். மாணிக்கம் சொல்லுகிறார், அண்ணே உடனே எனக்கு ஒரு பெண் பார்க்கணும் அண்ணே என்று. அதற்கு முனுசாமி எதுக்குடா என்று கேட்கிறார். அதற்கு மாணிக்கம், கலப்பு கல்யாணம் பண்ணிக்கிட்டா எல்லா செலவையும் சர்க்காரை ஏத்துக்கிறாங்களாம் என்று சொல்கிறார். அதற்கு முனுசாமி, அப்படின்னா எனக்கும் ஒண்ணு பாருடா தம்பி. ஆமா, இந்த சட்டம் நம்ம ஊர்ல எப்போ வந்தது என்று கேட்கிறார். அதற்கு மாணிக்கம், நாடோடி மன்னன் ராஜாங்கத்துல நல்ல நல்ல சட்டமெல்லாம் செய்யறாங்க அண்ணே என்று சொல்கிறார். அதற்கு முனுசாமி, அடடே படம் பார்த்துட்டியா, எப்படி இருக்குடா என்று கேட்கிறார். அதற்கு மாணிக்கம், பாதி படம் கருப்புல எடுத்திருக்காங்க, மீதி கலர்ல எடுத்திருக்காங்க அண்ணே என்று சொல்கிறார். அதற்கு முனுசாமி, ரொம்ப பெரிய படமாமே என்று கேட்கிறார். அதற்கு மாணிக்கம், நீளத்துல மட்டும் இல்ல தரத்திலையும் அப்படித்தான். 4 வருஷமா எடுத்திருக்காங்க. 2 எம்ஜிஆர் வர்றாங்க, அதுக்கு தகுந்த நீளம் வேண்டாமா, கை தட்டி தட்டி வழிகண்டு போச்சுனே என்று சொல்கிறார். அதற்கு முனுசாமி, எம்ஜிஆருக்கு ஜோடி யாரு என்று கேட்கிறார். அதற்கு மாணிக்கம், எம்ஜிஆர் பானுமதி, எம்ஜிஆர் எம்என் ராஜம், எம்ஜிஆர் சரோஜாதேவி, அப்புறம் எம்ஜிஆர் எம்ஜிஆர். என்ன த்ரில்லு, என்ன ஸ்டண்ட்டு. ஒரு சீன்ல எம்ஜிஆர் ஒரு பாலத்தையே ஒரு கையால இழுத்து பிடிச்சு விழாம நிறுத்துறாருன்னா பாத்துக்கங்களேன் என்று சொல்கிறார். அதற்கு முனுசாமி, கத்தி சண்டை உண்டா என்று கேட்கிறார். அதற்கு மாணிக்கம், இது என்ன கேள்வி அண்ணே, கல்யாணத்துல தாலி இல்லாம இருந்தாலும் இருக்கும், கையில கத்தி இல்லாம எம்ஜிஆர் படத்துக்கே வரமாட்டாரே. கடற்கரையில எம்ஜிஆரும் நம்பியாரும் சண்டை போடுறாங்க, அந்த கடலே கலங்குது, அதுக்கே துட்டு கொடுத்துடலாம். அப்புறம் வீரப்பாவோடையும் ஒரு சண்டை போடுறாரு அண்ணே என்று சொல்கிறார். அதற்கு முனுசாமி, ட்ரிக் ஷாட் எல்லாம் எப்படி இருக்கு என்று கேட்கிறார். அதற்கு மாணிக்கம், கேமரா வேலை ரொம்ப நல்லா இருக்கு, கன்னித்தீவு, கழுகு குகை, நீர்வீழ்ச்சி, அந்த வெள்ளம் ஒன்று போதும் அண்ணே, பார்க்குறப்போ கண்ணுக்குள்ள ஜில்லு ஜில்லுங்குது. கனவு சீன், காதல் காட்சி, குரூப் டான்ஸ் எல்லாத்துலேயும் கலர் அள்ளிக்கிட்டு போகுதுனே என்று சொல்கிறார். அதற்கு முனுசாமி, காமிக் இருக்குதா என்று கேட்கிறார். அதற்கு மாணிக்கம், எம்ஜிஆரும் பானுமதியும் முதல்ல மீட் பண்றதே காமிக் தான். சந்திரபாபு ஒரு கூட முட்டைகளை உடைச்சு தின்னுகிட்டே இருக்கிறாரு. அப்புறம் அவர் வாயிலிருந்து ஒரு கோழி குஞ்சு வருது, நம்ம வாயிலிருந்து சிரிப்பு வருது. டான்ஸ் பண்றாரு பாரு, அற்புதமாய் இருக்குது. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாட்டெல்லாம் நல்லா இருக்குது. ஆனா என்ன, கண்ணுக்கு விருந்து, காதுக்கு விருந்து, கருத்துக்கு மருந்து, காசுக்கு தான் நஷ்டம் என்று சொல்கிறார். அதற்கு முனுசாமி, என்ன தம்பி சொல்ற என்று கேட்கிறார். அதற்கு மாணிக்கம், ஆமாண்ணே, ஒரு வாட்டி பார்த்துட்டா மறுபடியும் மறுபடியும் பார்க்க சொல்லுமே என்கிறார். புரட்சி நடிகர் முதன் முதலில் இரட்டை வேடம் ஏற்று நடித்து வெளிவந்த படைப்பு வெள்ளி விழா காவியம். 1958ஆம் ஆண்டு தீபாவளி அன்று சிங்கப்பூர் நகரங்களில் திரையிடப்பட்டு மாபெரும் சாதனை படைத்த படம் நாடோடி மன்னன். தமிழ் படங்களில் அன்றைய சிங்கப்பூர் மிகப்பெரிய திரையரங்கில் அதிக வசூல் சாதனை செய்த காவியம். 1958இல் 50 திரையரங்கில் 50 நாட்கள் ஓடி அதிக வசூல் பெற்று சாதனை புரிந்த காவியம்.
முதன் முதலில் தலைநகர் சென்னையில் 3 அரங்கில் 100 காட்சி மேல் தொடர்ந்து ஹவுஸ்ஃபுல்லான காவியம். சேலம் சித்தேஸ்வர அரங்கில் வெள்ளி விழா கண்ட ஒரே படம் இது. புரட்சி நடிகர் கலையுலகில் நடிக்கும் வரை சேலம் நகரில் வெள்ளி விழா கண்ட ஒரே காவியமும் நாடோடி மன்னன் ஒன்றே. திருவண்ணாமலையில் 100 நாட்கள் கண்ட படமும் இரண்டாம் வெளியீட்டில் முதன் முதலில் 100 நாட்கள் கண்ட முதல் காவியமும் இதுவே. சென்னை கிருஷ்ணா அரங்கில் அதிக நாட்கள் ஓடிய ஒரே காவியம் இதுதான். இலங்கை மாநகரில் 6 அரங்குகளில் 100 நாட்கள் கண்ட ஒரே காவியம் இது ஒன்றே. சிறந்த இயக்குனர் விருது சினிமா கதிர் புரட்சி நடிகருக்கு வழங்கியது. லண்டன் தமிழ் சங்கத்தில் கலந்து கொண்ட முதல் தமிழ் காவியம். சிறந்த இயக்குனர் விருது சிங்கப்பூர் பத்திரிகையும் மக்கள் திலகத்திற்கு வழங்கியது. மும்பை, கல்கத்தா ஆகிய வட இந்தியாவிலும் முதன் முதலில் 50 நாட்களுக்கு மேல் ஓடி சாதனை படைத்த காவியம் நாடோடி மன்னன். 1958இல் சிறந்த படமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட காவியம். லண்டன் மாநகர் திரையரங்கு ஒன்றில் சுமார் 8 வாரம் ஓடிய ஒரே தமிழ் காவியம் இது ஒன்றே. ஆந்திர மாநிலமான சித்தூரில் 100 நாட்கள் கண்ட ஒரே தமிழ் காவியம் இது ஒன்றே. முதன் முதலில் ஒரு படத்தின் வெற்றி விழாவை பொதுமக்கள் பார்வையில் கொண்டாடிய முதல் காவியம் நாடோடி மன்னன். இவர் காவியத்திற்காக புரட்சி நடிகருக்கு 110 சவரன் தங்கவாள் பேரறிஞர் அண்ணா அவர்களால் வழங்கப்பட்டு பின் புரட்சி நடிகர் அந்த தங்கவாளை சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு இலவசமாக வழங்கினார். சீர்காழியில் இன்ப கனவு நாடகத்தில் புரட்சி நடிகர் நடித்தபோது கால் உடைந்து பல மாதங்கள் ஓய்வு எடுக்க டாக்டர்கள் சொன்னதால் டிசம்பர் 31, 1959 அன்று புரட்சி நடிகர் நடித்த தாய் மகளுக்கு கட்டிய தாலி படம் வெளிவந்தது. ஆகையால் 1959ஆம் ஆண்டும் நாடோடி மன்னன் தமிழகம் முழுவதும் வசூலை வாரி தந்தது. ஒரு முன்னணி நடிகராக இருந்து முதன் முதலில் தயாரித்து இயக்கிய வெற்றி படமாக தந்தவர் புரட்சி நடிகரே. நடிகை அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி அறிமுகமான முதல் படம். சரோஜாதேவி பின்னாளில் 26 படங்களில் மக்கள் திலகத்துடன் கதாநாயகியாக நடித்தார். பாதி கருப்பு வெள்ளை பாதி கலர் படமாக முதன் முதலில் வெளிவந்த படம். அதிக நேரம் ஓடிய படம் இன்று வரை நாடோடி மன்னன் மட்டுமே. தமிழ் மொழியின் சிறப்பை உணர்த்தும் பாடல் டைட்டில் சாங்ஸ், உழைப்பை உணர்த்தும் பாடல், சோம்பேறித்தனத்தை சாடும் பாடலாக 3 கருத்துக்கள் உணர்த்தும் பாடல்கள் அமைந்த ஒரே காவியம். அரண்மனை சிறைச்சாலையில் கீழ்த்தளத்திலிருந்து மேல்தளத்திற்கு ஒரு பெரிய குழாயின் மூலமாக இரு புரட்சிக்காரர்கள் தொடர்பு கொள்வது எப்படி என்பது பற்றி புதுமையான முறையில் அன்றைக்கு கேமராவில் எடுத்து காட்டிய காவியம் நாடோடி மன்னன். ஒரே நடிகர் இரு வேடங்களில் நடித்து படங்களில் இடம்பெறும் ஒரே காட்சியில் இருவரும் கை கொடுப்பது, முகத்தை தொட்டு பேசுவதும் போன்ற புதுமையான காட்சிகள் இடம்பெற்ற முதல் தமிழ் காவியம். 10க்கும் மேற்பட்ட பாடல்கள் அனைத்தும் இன்றைக்கும் ரசிகர்கள் மத்தியில் ஒலித்துக் கொண்டிருக்கும் சாதனை காவியம் நாடோடி மன்னன். கண்ணாடி மாளிகை சண்டை காட்சியில் கண்ணாடி முழுவதும் தூள் தூளாக உடைந்து சிதறுவது போல் ஆங்கில படத்துக்கு இணையாக எடுத்த காவியம்.
அரண்மனையில் மன்னர்கள் ரகசிய வழியில் செல்வது எப்படி என்பதை பிரமிக்கக்கூடிய அளவுக்கு காண்பித்த காவியம். கதாநாயகி இறந்துவிட்ட செய்தி படத்தில் காண்பிக்கும் பாணி. ஒரு பணிப்பெண் பால் பாத்திரத்தை கொண்டு வரும்போது கதாநாயகன் எதிரே ஓடி வந்ததால் அந்த பால் கீழே கொட்டிவிடுகிறது. மேலே ஒரு வரைபடத்தில் அம்புப்பட்ட மான் இறந்து கிடப்பது போல் காண்பிப்பார்கள். புதுமையான முறையில் காட்சியை உருவாக்கும் முறையில் முழு வெற்றியை தந்த காவியம். இன்றைக்கும் இந்த காட்சி திரையரங்கில் கைத்தட்டல் பெறும். தமிழகத்தில் வெளிவந்த ஒரு திரைப்படத்திற்கு சிங்கப்பூரில் வெளிவரும் இந்தியன் மூவிஸ் நியூஸ் என்ற இதழ் முதல் முதலில் நாடோடி மன்னனுக்கு சிறப்பு மலர் வெளியிட்டது. தமிழகத்தில் நாடோடி மன்னன் காவியத்திற்கு 10க்கும் மேற்பட்ட பத்திரிகைகள் சிறப்பு மலர் வெளியிட்டன. தமிழகத்தில் வெளிவந்த அனைத்து பத்திரிகைகளில் நாடோடி மன்னன் காவியத்திற்கு அதிக விமர்சனம் கிடைத்தது. 4 மணி நேரம் ஓடுகின்ற திரைப்படத்தில் சிக்கலே இல்லாத கதை அமைப்பு கொண்டது. ஒரு பாமரனுக்கு புரிகின்ற அளவுக்கு எளிமையான முறையில் வலுவான கருத்துக்களோடு அமைத்து திறமையாக இயற்றி வெற்றி வாகை சூடிய காவியம். வசனத்தில் புதுமை, புரட்சி கருத்துக்கள், சிறை அனுபவங்கள், ராஜதந்திரங்கள், நகைச்சுவை, காதல், அன்பு, சகோதரி, சகோதரன் போன்ற பலவிதமான பாத்திரங்களுக்கு சிறப்பாக வசனங்கள் அமைத்த காவியம் நாடோடி மன்னன். முதலில் அரசியல் கட்சி கொடியை ஆரவாரத்துடன் பறக்க விட்டு வெளிவந்த காவியம் இதுதான்.